இருட்டு. கம்ப்யூட்டரில் பணிபுரியும் சோர்வான தீபிகா. அவள் கண்களில் கனவு தொலைந்த சோகம். ஒவ்வொரு நாளும் ஓட்டப்பந்தயம். கடிகாரத்தின் முட்கள் என்னை விரட்டின. என் கனவுகளை மறந்து இயந்திரமாக ஓடிக்கொண்டிருக்கிறேன். கதைகள், கவிதைகள் எல்லாவற்றையும் என் வேலைக்காக கைவிட்டேன். இனிமேல் என்னால் முடியாது. அடுத்த நாள் காலை. பேருந்து நிலையத்தில் அமைதியாக அமர்ந்திருக்கிறாள். அருகில் ஒரு சிறுமி வந்து அவள் புத்தகத்தில் வரைய ஆரம்பிக்கிறாள். சிறுமி ஓவியத்தை நீட்டுகிறாள். தீபிகா கோபத்தில் பார்க்க, அது ஒரு சூப்பர் ஹீரோயின் ஓவியம். தீபிகா உறைந்து போகிறாள். அந்த கோபம் சில வினாடிகளிலேயே மறைந்தது. காரணம், அவள் வரைந்திருந்த ஓவியம். அது ஒரு சூப்பர் ஹீரோயின் ஓவியம். ஓவியத்தை பார்த்து புன்னகைக்கிறாள். தன் சிறுவயது ஆசைகள், கனவுகள் மனதில் மின்னலாய் வந்து போகின்றன. சிறுமி ஓடிவிடுகிறாள். தீபிகா குப்பைக்கூடையிலிருந்து குறிப்பை எடுக்கிறாள். காஃபியுடன் இரவு முழுவதும் எழுதுகிறாள். அவள் முகத்தில் புது நம்பிக்கை. இனி இல்லை, என் கனவை நானே கொல்ல மாட்டேன். இன்று முதல் என் பேனா பேசும். அவள் வரைந்த ஓவியம் எனக்கு தந்த புதிய துவக்கம் இது. உற்சாகத்துடன் தன் கதையை இணையதளத்தில் சமர்ப்பிக்கிறாள். ஒரு சப்மிட் பொத்தானை அழுத்துகிறாள். சில மாதங்கள் கழித்து என் கதை வெளியானது. தொலைந்து போன தீபிகா இன்று எழுத்தாளர் தீபிகா. மேடையிலிருந்து பார்த்தபோது கூட்டத்தில் அதே சிறுமியும் அவள் பெற்றோரும் நிற்கிறார்கள். தீபிகா நன்றி கலந்த புன்னகையை சிந்துகிறாள். என் வெற்றிக்குக் காரணம் ஒரு சிறு ஓவியம். ஒருபோதும் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும் ஊக்கத்தின் சக்தியை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? உங்கள் கனவை இப்போதே தொடங்குங்கள். இந்த கதை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் மறுபடியும் என்னால கதை சொல்ல முடியும்.